கரம், தலை கழுத்து இருக்கும்போது சிரம், மயிர் இருக்கும்போது கேசம். எதுக்கு அடுத்த மொழி? அடுத்தவன் மொழி அறிவென்று நினைக்கிற உன்னை ஒருபோதும் மாற்ற முடியாது. ஆங்கில அறிவா? English is a language, not a knowledge. அது அறிவு கிடையாது. தமிழ் அறிவு மொழி, அறிவியல் மொழிடா. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அங்கேயே பிக் பேங் தியரி முதல் குறள் எழுதி போயிட்டான் பாருங்க. சூரியனில் ஏற்பட்ட பெருவெடிப்பின் பிள்ளைகள் தான் இத்தனை கோள்களும் பூமி உட்பட. இதான் பிக் பேங் தியரி. அது அகர முதல எழுத்தெல்லாம் எல்லா மொழிகளும் அகர ஒளியில் தொடங்குவது போல உலகம் தொடங்கியது சூரியனிலிருந்து எழுதி போயிட்டான். பூமி உருண்டை அப்படி கலிலேயோ கண்டுபிடிச்சான், கிழிச்சான். பூகோளம் இருக்குல்ல, பூகோளம்ங்கிற வார்த்தை அதுவே உருண்டை. உலகம் தானே உருண்டைதான். உலகம் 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 என்று பாடிய உலகம் வள்ளுவன், கம்பன், கபிலன், இளங்கோ எல்லாரும் உலகம் உலகமே படித்தான். உலகம் தாய்மொழி என்ற ஒரு பேரினம், ஒரு பேரன்பு கொண்ட இனம் தமிழினம் தான். எல்லாத்தையும் மறந்துட்டு எண்ணத்தை பார்த்து வாக்கு செலுத்துகிற நிலை வராது இன்னும் சின்னத்தை பார்த்து வாக்கு செலுத்துகிற கொத்தடிமை ஒரு மனநிலை என் மக்களுக்கு இருக்கு. பேசும்போது என்ன நான் வந்து தம்பி சாகிற வரைக்கும் நான் ரெட்டலை தான் தம்பி. அப்ப நம்ம பிள்ளை என்ன பண்றாங்க, நம்ம ஆளுங்க சும்மாவே பேசுவாங்க, ஐயா நீங்க எப்பயா சாவீங்க, நான்லாம் திமுக அடிமை சீமான் அப்படிங்கும்போது நான் சிரிக்கிறேன். என்ன சீமான் சிரிக்கிறேன்? இல்ல இல்ல, ஒருத்தன் அடிமையா இருக்கிறதே பெருமையா சொன்னதை பத்தான் நான் பாக்குறேன். கர்மம். அவங்கள பாருங்களேன், மீண்டும் மஞ்சள் பை இயக்கம். ஏய் வாப்பா, என் பைய பச்சை ஊதா வெள்ளையா இருந்தாதாப்பா, மஞ்சளா தான் இருக்கணுமாப்பா. ஏன்னா அவர் வண்டி ஏறும்போது மஞ்சள் பையோட ஏறிட்டாரு. எத்தனையோ வண்ணத்துல துண்டு இருக்கும்போது மஞ்சள் துண்டை போட்டாரு. காரணம், அவர்கள் இனத்தில் அவர்கள் நிறத்தில் அதை அணியணும். துணி பையா இருக்கணும் ராஜா, அவ்வளவுதான் முக்கியம். அது மஞ்சளா இருந்தானா, பச்சையா இருந்தானா, ஊதாவா இருந்தானா, வெள்ளையா இருந்தானா, மஞ்சள் பை மீண்டும். அப்ப ஏன் இடையில மாண்டு போச்சா? மஞ்சள் பையக்கு வந்து ஏன் மீண்டும் வருது? 2.5 ஆண்டுக்குள்ள மீண்டும் மீண்டும் வருது ஏன்?
ஒரே வழி பிளாஸ்டிக், குழைமா, பாலித்தீன், நெகிழி தடை. சொல்ல துணிவு இருக்கா? துணிவு இருக்கா? Cigarette smoking is injurious to health. குடிங்க, அது எங்களுக்கு தெரியுங்களா? எவாடா liquor drinking is not for health. அது வாடா டேஞ்சரஸ் ஃபார் ஹெல்த். அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். வெங்காயம் அவன் போடுறது மது வீட்டுக்கு, உயிர் நாட்டுக்கு, உயிருக்கு கேடு. இந்த உயிருக்கு கேடுங்கிறது மயிர் எங்களுக்கு தெரியும் மயிலே. அது அந்த நாட்டுக்கு வீட்டுக்கு கேடு, உயிருக்கு கேடு. நாட்டுக்கு என்ன இடம் கேடு? அதான் 50,000 கோடி வருமானம் இல்லடா பிக்காளி போல. நாட்டுக்கு என்ன கேடு? சமூக பொறுப்போடு எழுதிக்கிறானா மது வீட்டுக்கு, நாட்டுக்கு, உயிருக்கு கேடு. அதோட அந்த சமூக பொறுப்பு முடிஞ்சிச்சு. படத்துல வரும்போது liquid drink is dangerous for health, அதோட முடிஞ்சிச்சு. அது டைரக்டர் நடிகரோ எடுத்தோடனே பேசிடுறாரு, அதோட முடிஞ்சிச்சு. தொலைக்காட்சியில படம் வந்து சிகரெட் குடிக்கிற, cigarette smoking is injurious to health, கீழே லிக்விட் ட்ரிங்கிங், அதோட முடிஞ்சிருச்சு. இதை இவ்வளவு சமூக பொறுப்பு, இவ்வளவுதான். மது வீட்டுக்கு உயிருக்கு கேடு. நான் முட்டா பையன் பிறந்தா முட்டா பையன் மகனே, எந்த நாட்டா நாட்டுக்கு கேடு. பள்ளிக்கூட கட்டிடத்தின் தரத்தை, கல்வியின் தரத்தை உயர்த்தணும். பள்ளி அரசு பள்ளி கல்லூரிக்கு வருகிற மாணவர்களின் எண்ணிக்கையை கூட்டணும். அப்ப கல்வியின் தரத்தை உயர்த்தணும். ஏ கிரேடு பி கிரேடு ஆசிரியர்களை, முதல் தர இரண்டாம் தர ஆசிரியர்களை நகர்ப்புறத்தில் கல்வி பணியமர்த்திவிட்டு மூன்றாம் தர ஆசிரியர்களை சிற்றூர்களில் ஏழை எளிய மக்கள், உழைக்கும் மக்களின் வாரிசுகள் படிக்கிற ஆரம்ப பள்ளிக்கு, தொடக்க பள்ளிக்கு ஆசிரியராக பணி நியமனம் செய்வதிலே கல்வியின் தரம் குறைகிறது. இங்கே சமச்சீர் கல்வி என்பது போலி பொய். சமச்சீர் பாடத்திட்டம் இருக்கிறது, சமச்சீர் கல்வி முறை இல்லை. இதை உணர்ந்து என்ன செய்யணும்? அப்போ அங்க அரசு விடாத கருப்பு அப்படின்னு ஒரு தொடர் இருக்கு பாக்குறியா? அது இந்த கருப்பு தான். இது விடவே சும்மா இருக்கு. அதாவது அப்புறம் என்ன செய்யணும்னா, நம்ம நல்ல ரொம்ப தூரம் போக வேண்டியது. என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி, ஐயோ இப்பவே கண்ணை கட்டுதேங்கிற மாதிரி அவளும் ஐயோ இப்பவே கண்ணை கட்டுதே, ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு. தம்பி கூட யாரும் ஓடி வர்றான்னு பார்க்கிறான்னு நான் இல்லை, ஒரு ஆளா ஓடியாவது வெற்றி கொண்ட தொடுவேன். நீ வந்தாவா வரலைன்னா போ, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. நான் தான் திரும்ப திரும்ப சொல்றேன், பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் தம்பி தம்பிகள் என் பின்னாடி நிற்கிறார்கள் என்ற திமிருடன் நிற்பவன் அல்ல இந்த சீமான். பல லட்சக்கணக்கான என் தம்பி தங்கைகளுக்கு முன்னாடி நான் நிற்கிறேன் என்ற திமிரும் பெருமிதமும் அதுல நிற்கிறேன். என்ன செய்வேன்? இப்பவும் தனிச்சு போடுவேன், 26லயும் தனிச்சு தான் போடுவேன். ஓட்டு போடல போயிட்டு போ, போடு, ரெட்டலைக்கு போடு, உதயசூரியனுக்கு போடு, தாமரைக்கு போடு, எதுலயே போடு, இல்ல தண்ணியில கூட போடு, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஆனா ஒரு நாள் இந்த மகனை நீ தேடுவே. இப்போலாம் யாரும் அப்படி சொல்லலையே, அடுத்து நம்ம தான். அண்ணே, எண்ணற்ற தாய்மார்கள், நான் சாகிறதுக்குள்ள உன்னை முதலமைச்சரா பார்த்துட்டு போகணும், உன் ஆட்சியில தான் நான் சாகணும். எண்ணற்ற தாய்மார்கள், அது நடக்கும். சேலத்தில் நடந்த மாநாட்டுக்கு 58 கோடி கட்சியில நிதி வசூலிச்சிருக்காங்களாம். 58 கோடி, 5000 வாலண்டியர்ஸ், 5000 பணியாளர்களை வச்சு அந்த மாநாடு நடத்துனாங்களாம். அப்படி 5000 இளைஞர் படையை வச்சு தூத்துக்குடியில சென்னையில வெள்ளச்சேதத்துக்கு உதவி இருக்கலாமே. கட்சியில 58 கோடி வசூலித்த நீங்கள் ஒரு 5 கோடி வசூலித்து உதவி இருக்கலாமே. எப்படி எப்படி ஐயா மோடி சிற்றூரத்துக்கு வருவாரு, கேரளா இந்தியாவுக்கு வருவாரு, ராமேஸ்வரம் கோயிலுக்கு வருவாரு, ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வருவாரு, தனுஷ்கோடியில தீர்த்தத்தை எடுத்துட்டு நேரா அயோத்திக்கு போயிடுவாரு. இந்த கனெக்டிங் பிளைட் மாதிரி கனெக்டிங் கார்டு, கார்டுல இருந்து கார்டு கனெக்ட் பண்ணிடுவாரு அவரு. இனி ஒண்ணு ஒரு பிரச்சனையும் கிடையாது, நிம்மதியாக போடு. ராமர் கோயில் திறந்தாச்சு. பசி இருக்காது, பஞ்சம் இருக்காது, வறுமை இருக்காது, ஏழ்மை இருக்காது, பருவத்துக்கு மழை பெய்ய வந்து அதே முளைச்சு வந்துரு. நீ ஒண்ணுமே இல்லை, ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு படுத்துரு. போன இடத்துல போ, ஜெய் ஸ்ரீராம் படுத்துரு. அவன் உன் பையன் பரீட்சைக்கு பணம் கட்டணும், ஜெய் ஸ்ரீராம் கட்டிடும். நீ ஏன் படிச்சு தேர்வு எழுதுற? அங்க போய் தேர்வு தாழ போற பதிஞ்சு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் வந்துரு. தேர்வுல தேர்ச்சி பெற்றுற. ஐஏஎஸ் நேர்காணல் போ, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் மூணு போல ஐஏஎஸ், அங்க போ ஐபிஎஸ். டேய், நீ வசமா சிக்கிட்ட, சுத்த பைத்தியக்கார பையன்கிட்ட மாட்டிட்ட. நீ தப்பிக்கவே முடியாது ராஜா, தப்பிக்கவே முடியாது. அவன் முடிஞ்சிருச்சு. 150 லட்சம் கோடி கடன் ஜெய் ஸ்ரீராம் அவன் கட்டிட்டார்.
28 விழுக்காடு மக்கள் இரவு உணவு இல்லாம தூங்க போறாரு, அவங்களுக்கு சோறு போட்டுவாரு. பல கோடி பச்சிளம் குழந்தைகள் பசியோட உறங்க போகுது, அதுக்கு சாப்பாடு வந்துடும். முடிஞ்சு ஜெயிச்சிருவார். ஏய், அவரை எப்படி நீ பிஜேபியோட ப்ராப்பர்ட்டியா மாத்தின நீ? அவர் சொல்றாங்க, நீங்க பிஜேபிக்கு ஓட்டு போட்டா ராமரை இலவசமா தரிசிக்க அனுமதிக்கிறேன். இறைவனை எதுக்குடா நீ காசு தரிசிக்க வச்ச நீ? அவரும் ஒரு காட்சி பொருள், கட்டணம் செலுத்தி வழிபடணும். எப்படி இருக்கு பாருங்க. நீ இலவச மிக்சி, இலவச கிரைண்டர், இலவச லேப்டாப், இலவச மிதிவண்டி மாறி இலவச ராமருங்க. அவனுக்கு கோட்பாடு யாரு? பிஜேபி தலைவர் யாரு? ராமன். பொதுச் செயலாளர் யாரு? ஐயா துரைமுருகன் அல்ல, பிள்ளையாரு. அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதானி அம்பானிக்கு நாடை விற்கணும், அது குஜராத் மாடல். அதே அம்பானியை கூட்டி இங்க விற்கணும், அது திராவிட மாடல். தற்சாலை ஆட்சியை நிறுவதற்கு அடித்தட்டு உழைக்கும் மக்கள்கிட்ட இருக்கு வாக்கு. எதுக்கு வாக்கு? எதுக்கு? கடவுளுக்கான ஆட்சி, இறைவனுக்கு ஆட்சி என்றால் மக்களுக்கான வாக்கை செலுத்துகிற எதிர்பார்ப்போடு, மாற்றத்தை நம்பி நம்பி எதிர்பார்ப்போடு வாக்கு செலுத்துகிற மக்களுக்கு ஆன ஆட்சி அதிகாரம்.